இப்ப தென் தமிழகத்திலே தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். படுகொலைக்கு காரணம் கேட்டா ஒருவன் சொல்கிறான், நான் சும்மா பொழுதுபோக்குக்கு கொலை செய்து மண்ணிற்கே சொந்தமில்லாதவர் இரண்டு தமிழ் சமூகத்திற்கும் பகைமையை உருவாக்கி இரண்டு சமுதாய மக்கள் அடித்து எவன் வேணாலும் சாகட்டும், இந்த தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சி BJP Bharatiya Janata கட்சி தமிழ்நாட்டிலே கால் ஊன்றியது என்று சொன்னோமானால், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி பயணித்து என்று சொன்னோமானால், பட்டி தொட்டி எல்லாம் பிஜேபியினுடைய கொடி பறக்கிறது என்று சொன்னோமானால், அதற்கு முதல் காரணம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். இதுதான் உண்மை. தேவேந்திரனுடைய கோரிக்கையை கையில் எடுப்பதற்கு முன்பு பிஜேபியினுடைய சக்தி சண்டை போட்டு கிடந்தா தான் நாம் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். நாம் இவன் ஒற்றுமை அடைந்து விட்டான் என்று சொன்னோமானால் தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்று சொல்லுவான். தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னோமானால் நமக்கு இங்கே வேலை இல்லாமல் போய். இம்மானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவு நாளுக்கு லட்சக்கணக்கான பேர் போகின்றோம், லட்சக்கணக்கான பேர் கூடுகின்றோம், லட்சக்கணக்கான பேர் அஞ்சலி செலுத்துகின்றோம். ஆனால் அதில் இருக்கின்ற 200 பேர் கூட தேவேந்திரனுக்கு ஓட்டு போட இருந்தவர்களை அழைத்து வந்து அந்த அக்கரன்ஸே நடக்கல, அங்க சம்பவமே இல்லை, அப்படி ஒரு நிகழ்வே இல்லாமல் அவர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னோமானால், இப்படி ஒரு சில ஜாதி வெறி பிடித்த காவல்துறை இருக்கிறார்கள். நான் அனைத்து
உறவுகளுக்கு வணக்கம். Moovendar Media Pandiyar TV பல பொருளாதார சிக்கலுக்கு மத்தியில் தான் இதை நடத்திட்டு வந்துட்டுருக்கேன். இந்த Moovendar Media வளர்ச்சிக்கும் என்னோடய வளர்ச்சிக்கும் உங்களால் முடிஞ்ச நிதி கொடுக்கணும்னு விருப்பப்படுற உறவுகள் உங்களால் முடிஞ்ச நிதி உதவியை கீழே கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கையும் இல்லை ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பருக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை உதவுன்றதை கேட்டுக்கிறேன். நன்றி.
இந்த சமுதாயத்துக்கு செய்கின்ற தொண்டாக இருக்கட்டும், தமிழ்நாட்டிலே மூத்த குடி, உழவு குடி, இப்பேற்பட்ட சமூகத்தினுடைய நன்மைகளையும் இந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகளையும் பொது ஊடகங்கள் எதுவும் எடுத்து செல்வது கிடையாது பொதுவாக அதிகமாக. ஆனால் அந்த பெரும் பணியை அன்பு சகோதரர் தினேஷ் மல்லார் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். அவர் பொருளாதார சிக்கல் இருந்தாலும் கூட தொடர்ந்து இந்த Moovendar Media மூலமாக இந்த சமூக மக்களுக்கு, இந்த சமூக மக்களுடைய கோரிக்கையை அனுதினமும் எடுத்து பொதுவெளியிலே வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார். அப்பேற்பட்ட சேவை செய்து கொண்டிருக்கின்ற மூவேந்தர் மீடியாவுடைய நிறுவன தலைவர் அருமை சகோதரர் தினேஷ் மல்லர் அவர்களே, மற்றும் உங்கள் அனைவரையும் நான் சார்ந்து இருக்கின்ற மருதம் மக்கள் கழகத்தின் சார்பாக உங்கள் அனைவருக்கும் நன்றியினை தெரிவித்துக் கொண்டு, எதற்காக இந்த காலகட்டங்களிலே இப்பேற்பட்ட அரசியல் விழிப்புணர்வு, அரசியல் எழுச்சி பொதுக்கூட்டத்தை நாம் நடத்த வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாட்டிலே பழம் பெரும் குடி என்று சொன்னால் அது மள்ளர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் தான் என்பதை இது உலகம் அறியும். அப்பேற்பட்ட இந்த சமூகம் அரசியலிலே கேப்பாரற்று இன்றைக்கு அனாதையாக கிடக்கின்றோம். 1 கோடிக்கு மேலாக இந்த தமிழ்நாட்டிலே பெரும் திரள் மக்கள் தொகையை கொண்ட இந்த சமூகத்தினுடைய நிலைமை இன்றைக்கு தனியாக நாம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட பெற முடியாத நிலையிலே இருக்கிறோம் என்று சொன்னோமானால், அடிப்படையிலே இந்த சமுதாயத்திற்கு அரசியல் சிந்தனை இல்லை. அரசியல் சிந்தனை இல்லை என்பது கிடையாது. ஆனால் இந்த சமூகம் ஆதி காலத்திலே சேர சோழ பாண்டியனாக பல மன்னர்களாக இந்த நாட்டை சரியான முறையிலே அரசியல் செய்த ஒரு மகத்தான சமூகம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம். என்றைக்கு பிறமொழி காலக்காரர்களுடைய ஆதிக்கம் தமிழ்நாட்டிலே காலூன்றி நின்றதோ, அங்கே நாயக்கர் படையெடுப்பு இங்கே வந்ததோ, என்றைக்கு தமிழ் மன்னர்களான சேர சோழ பாண்டியர்களை ஒடுக்கினார்களோ அடக்கினார்களோ, அன்றில் இருந்துதான் இந்த சமூகத்திற்கு அரசியலை தெரிய விடாமல் அரசியல் அனாதையாக்கிவிட்டு இந்த சமூகம் இன்றைக்கு அரசியல் சிந்தனையற்ற ஒரு சமூகமாக இருக்கிறது என்று சொன்னோமானால் இது மிக பெரும் சூழ்ச்சி. இது திராவிடத்தினுடைய சூழ்ச்சி. தேவேந்திரர்களை ஒற்றுமையாக்க விடுவது கிடையாது. தேவேந்தர் என்னும் பழம்பெரும் தமிழர்களை ஒன்று கூட விடுவது கிடையாது. எப்படியாவது பிரித்தாளும் சூழ்ச்சியில்தான் இங்கே இருக்கின்ற திராவிட கட்சிகள் ஏறத்தாழ ஒரு 60-70 ஆண்டு காலமாக தமிழ்நாட்டிலே சூழ்ச்சி அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள்.
எப்படியாவதும் இந்த தமிழ் மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மூத்த குடிகளான தமிழர்களுக்குள் பகையை உருவாக்கி விடுவது, இதைத்தான் தொடர்ந்து ஒரு அரசியல் யுக்தியாக கையாண்டு கொண்டிருக்கிறார்கள். சமீப காலமாக தென் தமிழகத்திலே ஒற்றுமையாக இருந்த இரண்டு சமூகம் 1957 இமானுவேல் சேகரனாருடைய படுகொலை, இந்த படுகொலையும் மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சி. இந்த படுகொலைக்கு அப்புறம் தமிழ்நாட்டிலே தேவேந்திர சமுதாயமும் தேவர் சமுதாயமும் மிக பெரும் போர்களை சந்தித்தார்கள்.
அதற்கடுத்து திராவிடம் கையோங்கியது. இந்த திராவிட கட்சியை சேர்ந்த தமிழ் மண்ணிற்கே சொந்தமில்லாதவர் இரண்டு தமிழ் சமூகத்திற்கும் பகைமையை உருவாக்கி இரண்டு சமுதாய மக்கள் அடித்து எவன் வேணாலும் சாகட்டும், இந்த தமிழ்நாட்டிலே நாம் ஆட்சி செய்ய வேண்டும், இந்த தமிழ் மண்ணை நாம் பிடிக்க வேண்டும் என்று சொல்லி இப்படி தமிழர்களுடைய ஒற்றுமையை சீர்குலைத்து தொடர்ந்து இங்கே தமிழ்நாட்டிலே ஒரு கூட்டம் ஒரு குடும்பம் இன்றைக்கு ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னோமானால் இது தேவேந்திரர்கள் மத்தியிலே அரசியல் விழிப்புணர்வு இல்லை என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். ஏன் தமிழ்நாட்டிலே தேவேந்திரன் ஆள்வதற்கு தகுதி இல்லையா? தமிழ்நாட்டிலே வேற தமிழ்குடி ஆள்வதற்கு தகுதி இல்லையா? இதைத்தான் நாங்கள் தொடர்ந்து சொல்லணும். இந்த மண்ணிலுடைய பூர்வீக மக்களுக்குத்தான் இந்த மக்களுடைய தேவை தெரியும். ஒரு குடும்பத்தில் இருக்கின்ற தலைவனுக்குத்தான் அந்த குடும்பத்தில் இருக்கின்ற மக்கள், அந்த உறுப்பினர்களுக்கு என்ன வேண்டும் என்று தெரியும். அப்ப சொந்தம் இல்லாதவர்களெல்லாம் இங்கே வந்து ஆளும்போதுதான் இங்கே தமிழ் சமூகத்துக்குள் பகைமை உருவாகிறது. இதெல்லாம் புரிதல் இல்லாத சண்டைதான். இப்ப தென் தமிழகத்திலே தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள் படுகொலை செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிறார். படுகொலைக்கு காரணம் கேட்டால் ஒருவன் சொல்கிறான், நான் சும்மா பொழுதுபோக்குக்கு கொலை செய்தேன் என்று சொல்கிறான். அதே போன்று இங்கே மதுரையில சமீபத்தில் ஒரு படுகொலை, ஒருவரை கல்லை போட்டு கொல்றான். அவனையும் கேட்டால் நான் சும்மா படுகொலை செய்தேன் என்று சொல்லுகிறான் போதையில். இது சும்மா கிடையாது, திட்டமிட்டு அவர்களை திராவிட சக்திகள் இயக்கி தமிழ்நாட்டினுடைய அமைதியை கெடுக்க வேண்டும். அதுதான் விஷயம். ரெண்டு சமுதாயத்துக்காரே சண்டை ஓட்டு கிடந்தா தான் நாம் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்க முடியும். நாம் இவன் ஒற்றுமை அடைந்து விட்டான் என்று சொன்னோமானால் தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும் என்று சொல்லுவான். தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து விடுவார்கள். ஒன்று சேர்ந்து விட்டார்கள் என்று சொன்னோமானால் நமக்கு இங்கே வேலை இல்லாமல் போய்விடும் என்ற சிந்தையின் அடிப்படையிலே தொடர்ந்து தமிழ் சமூக மத்தியிலே பகைமையை உருவாக்கி உருவாக்கி இத்தனை ஆண்டு காலம் திராவிடம் இந்த மண்ணை ஆண்டு கொண்டிருக்கிறது. நாங்கள் இதெல்லாம் பேசணும்னா எங்களை பிரிவினைவாதி என்று சொல்லுவோம். அட பாவியா, எங்களுடைய உரிமையை கேட்கின்றோம், தமிழர்களுடைய உரிமையை கேட்கின்றோம். இந்த மண்ணிலே வாழ்ந்தவர்கள் அடிமையாக்கப்பட்டிருக்கின்றோம். இந்த மண்ணிலே ஒற்றுமையாக வாழ்ந்தவர்கள் இன்றைக்கு பகைமையோடு சண்டையிட்டு ஒருவரை ஒருவர் படுகொலை செய்கின்ற அளவிற்கு இந்த திராவிடம் கொண்டு வந்து விட்டது என்று சொல்லி நாங்கள் கேட்கின்றோம். இதை பேசினால் இவர்களெல்லாம் தமிழ் தேசியவாதிகள், இவர்களெல்லாம் இங்கே பிரிவினைவாதிகள் என்று சொல்லி இங்கே பேசுகின்றவர்கள் மீது வழக்கு போடுவது, இதுதான் இங்கே இருக்கின்ற நிலைப்பாடு. நான் கேட்கின்றேன், 60 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிடம் தான் தமிழ்நாட்டை ஆண்டது. தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ன? நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி என்ன?
இன்றைக்கு எத்தனையோ பேர் பசி பட்டினி பஞ்சம் என்று சொல்லி இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு அமைச்சர்களும் பல கோடி ரூபாய் இன்றைக்கு வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்துவிட்டு அவர்களுடைய குடும்பம், அதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய உறவினர்கள், சொந்தக்காரன் சொல்லி 10 தலைமுறைக்கு மேல சொத்து சேர்த்து வைத்திருக்கிறார்களே. இதுதான் இங்கே இருக்கின்ற இந்த 60 ஆண்டுகளுக்கு மேலாக திராவிடம் தமிழ்நாட்டிலே இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கின்ற ஆட்சியா? அதைத்தான் நான் கேட்கின்றேன். அட மடையர்களே, என்னதான் நீ கோடி கோடியா பணம் சேர்த்தாலும் அதை அணிவிக்க மாட்ட, இறுதியில் ஜெயிலுக்கு தான் போவேன். இதுதான் நிலைப்பாடு இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உன்னால் நிம்மதியாக ஒருவேளை சோறு திங்க முடியாது. எப்படி இந்த தமிழ்நாட்டிலே எத்தனையோ பேர் உணவு கூட இல்லாமல் பட்டினியாக கிடக்கிறார்களோ, அதே போன்றுதான் உன்னுடைய நிலைமையும். நீ ஜெயிலுக்கு தான் போவ, உன்னால் நிம்மதியாக வாழ முடியாது. ஆக இதையெல்லாம் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் கனிம வள கொள்ளை. நீங்க எடுத்துக்காங்க, திண்டுக்கல் மாவட்டம் பூரா இன்னைக்கு செம்மண் கடத்தல், மணல் கடத்தல் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. இதோடு மட்டுமல்ல, தமிழ்நாடு பூரா காவல்துறை இயங்க முடியல. அதுதான் விஷயம். ஏதாவது ஒரு நல்ல ஒரு அதிகாரி வந்து அதை தட்டு கேட்டார் என்று சொன்னோமானால் அடுத்த நிமிடமே அவருடைய அலைபேசிக்கு போன் போகிறது. நான் கட்சிக்காரன் பேசுறேன், அந்த வண்டியை நீ ஒரு மணி அரை மணி நேரத்தில் நீ விடலைன்னா உன்னுடைய நிலைப்பாடே தெரியாது. ஆக இப்படி அரசு அதிகாரிகளை இயங்க விடுவது கிடையாது, காவல்துறையை இயங்க விடுவது கிடையாது. அப்ப இதுதான் இந்த திராவிடத்தினுடைய ஒரு நல்ல ஆட்சியா? இதுதான் இந்த திராவிடம் தமிழ்நாட்டு மக்களுக்கு கற்றுக் கொடுக்கின்ற ஆட்சியா? இன்றைக்கு நாங்கள் சார்ந்து இருக்கின்ற வத்தலக்குண்டு பகுதியில் இருக்கின்ற ஒரு அங்கே இருக்கின்ற ஓணான் கரடு முருகன் கோயில் இருக்கு, அதை சுத்தி இருக்கின்ற பகுதியில் பூரா அங்கே இருக்கின்ற மணல் கடத்து, மண் கடத்தல் இப்ப நடந்து கொண்டிருக்கிறது. இப்ப போனா 4-5 டிப்பர் அங்க மண்ணு ஓட்டிக்கிட்டு இருப்பான். காவல்துறை அதிகாரி தடுத்து நிறுத்த முடியுமா? இங்கே இருக்கின்ற ஆட்சியாளர்கள் தடுத்து நிறுத்த விட்டுருவார்களா? ஆக அப்படியே யாராவது ஒரு அதிகாரி தடுத்து நிறுத்தினாலும் அவரை டிரான்ஸ்பர் பண்றது. ஆக இதுதான் இந்த மண்ணு, இங்க தமிழ் மக்களுடைய வளங்களை இங்கே பிடுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். ஆக என் இனமான தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயக்கங்கள் பலவாக இருக்கலாம், ஆனால் நம்மளுடைய கொள்கை கோட்பாடு, நாம் பட்டியல் வெளியேற்றத்தை கையில் எடுத்து நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். இங்கே கோவால்பட்டியிலே சுற்றி இன்னைக்கு பல்லாயிரக்கணக்கான தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது. விஷ்ணு முருகேசன் தேவேந்திர குல மக்களுக்கான எழுச்சி ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார், ஒரு பட்டியல் வெளியேற்ற பொதுக்கூட்டத்தை நடத்துகிறார். விஷ்ணு முருகேசன் நடத்துகின்ற கூட்டத்திற்கு நாம் 100 பேர் போய் உட்கார்ந்து விட்டால் விஷ்ணு முருகேசன் பெரியாயிருவார், நம்ம போகக்கூடாது.
வேற இயக்கத்தை சேர்ந்த நண்பர்கள் இங்கே நடத்தினார்கள் சொன்னால் மற்றால் போகக்கூடாது, ஏன்னா இவர் பெரிய ஆளாகி விடுவார். இங்கே யாரும் யாரும் பெரிய ஆளாக முடியாது. நான் கேட்கின்றேன், இந்த சமூகத்தில் இருக்கின்ற எத்தனையோ பெரிய தலைவர் இருக்கிறார்கள், தனித்துவமாக அவர்கள் ஒரு எம்எல்ஏவாக முடியுதா? சொல்லுங்க பார்ப்போம். ஒரு எம்எல்ஏ ஆக முடியுதா? ஒரு எம்பி ஆக முடியுதா? இதெல்லாம் அரசியல் சூழ்ச்சி. ஆக இதை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். ஆக எப்பேற்பட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு இந்த சமூகத்தினுடைய கோரிக்கைக்காக ஒரு கூட்டம் நடத்துகிறோம் என்று சொன்னோமானால், நீ ஓரத்தில் அங்கங்கே நிற்கக்கூடாது. இங்கே இருக்கை இருந்தது என்று சொன்னோமானால் இருக்கையிலே அமர வேண்டும். அதைத்தான் இங்கே இருக்கின்ற உளவுத்துறை பார்ப்பார்கள். இந்த சமூக மக்களுடைய கோரிக்கைக்கு இங்கே கோபால்பட்டியிலே எத்தனை தேவேந்திர குல மக்கள் ஆதரவு என்பது அரசுக்கு கொண்டு போய் சேரும். ஆக அடிப்படையிலே நமக்கு ஓட்டு போட தெரியல, ஒரு போராட்டம் எப்படி பண்ணணும்னு தெரியல, ஒரு கூட்டம் நடக்கிறது என்று சொன்னோமானால் அந்த கூட்டத்தை எப்படி வடிவமைக்கணும்னு தெரியல, அதற்கு எப்படி நாம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்றும் தெரியல, எதுவும் தெரியலை. ஆனால் தேர்தல் காலங்களில் 500 ரூபா கொடுத்து உங்களை ஓட்டு போட வச்சிருவான். வெறும் 500 ரூபா, 500 ரூபாய்க்கும் 1000 ரூபாய்க்கும் அவர்கள் பேச்சை கேட்டு ஓட்டு போட்டு விட்டு தண்ணி இல்லை, சாக்கடை வசதி இல்லை, பூரா எங்களை வந்து வெற்றியான். ஆக இந்த நிலை இந்த சமுதாய மக்கள் மாற்ற வேண்டும். இதைத்தான் நாங்கள் சொல்கின்றோம். ஆக என் இனமான தேவேந்திர குல வேளாளர் உறவுகளே, அரசியல் புரிதல் நமக்கு வேண்டும். அரசியல் ஒன்று மட்டும்தான் மிக பெரும் ஆயுதம். நீ ஒண்ணு அருவா எடுத்துட்டுலாம் சண்டை ஓட வேணாம், பசம் மறைக்க வேணாம், கள்ளக்கொண்டு எரிய வேணாம். தேர்தல் காலங்களிலே ஜனநாயக சக்தியாக உன்னுடைய வாக்கை யாருக்கு செலுத்த வேண்டும் என்று சொல்லி தீர்மானிக்கின்ற ஒரு சக்தியாக நீ இருந்து என்று சொன்னா அது ஒண்ணு போதும். அட மடையர்களே, ஒரே ஒரு ஓட்டு உன் கையிலே ஒரு தடவை உன் சமூகத்திற்கு அந்த பொத்தானை நீ அமுக்கினே என்று சொன்னமானால் நீ எவ்வளவு பெரிய ஜனநாயக சக்தி என்று உங்களுக்கு தெரியும். இதுதான். இதை எப்பொழுது கொண்டு வர போகின்றோம்? இதை எப்பொழுது நாம் கற்றுக்கொள்ள போகின்றோம்? தியாகி இமானுவேல் சேகரனார் அவர்களுடைய நினைவு நாளுக்கு லட்சக்கணக்கான பேர் போகின்றோம், லட்சக்கணக்கான பேர் கூடுகின்றோம், லட்சக்கணக்கான பேர் அஞ்சலி செலுத்துகின்றோம். ஆனால் அதில் இருக்கின்ற 200 பேர் கூட தேவேந்திரனுக்கு ஓட்டு போட மாட்டான். கூடி என்ன பண்றது? அந்த கூட்டம் வெற்று கூட்டம். ஆக என்றைக்கு நீ சக்தி வாய்ந்த வலிமையாக வாக்கு என்னும் எந்திரத்தை நாங்கள் லட்சக்கணக்கான பேர் இமானுவேல் சேகரனுடைய நினைவு நாளிலே நாங்கள் கூடுகின்றோம். இந்த லட்சக்கணக்கான பேர் நாங்கள் தீர்மானம் எடுக்கின்றோம், நாங்கள் தேவேந்திரனுடைய ஓட்டு தேவேந்திரனுக்குத்தான் என்று நீ என்றைக்கு முழக்கமிடுகிறையோ அன்றுதான் இந்த சமூகத்திலே மாற்றம் வரும்.
10 பேர் சேர்ந்து நோட்டை தூக்கிட்டு வசூல் பண்ணி திங்கிறது மாற்றம் கிடையாது. நான் கேட்கின்றேன் ஓப்பனாக, உன்னுடைய சமூக மாற்றத்திற்கு நீ என்ன செய்ய போகின்றாய்? அதைத்தான் நீ என்ன கற்றுக் கொடுக்க போகின்றாய்? அடுத்து வரக்கூடிய தலைமுறைக்கு நாம் என்ன சொல்லிக் கொடுக்க போகின்றோம்? எங்கு பார்த்தாலும் இன்றைக்கு அனைத்து பகுதிகளிலுமே கஞ்சா அதிகமாக கிடைக்கிறது. இன்றைக்கு இளைஞர்கள் எல்லாம் மதுவை குடிச்சிட்டு கஞ்சா மது எல்லாம் குடித்து விட்டு மூளை செயலிழந்து போய் கிடக்கிறது. என்ன செய்வதை என்று தெரியாமல் இருக்கிறான். இவனுக்கு என்ன நீ செய்ய போற? எந்த இயக்கம் வச்சு நடத்தினாலும் உன் இயக்கத்தின் மூலமாக அந்த சமூக மக்களுக்கு என்ன நீ மாற்றத்தை செய்ய போகின்றாய்? என்ன கற்றுக் கொடுக்க போகின்றாய்? ஆக ஒரு மாற்றம் எங்கிருந்து உருவாகும்? எவனை தலைவனாக ஏற்றுக்கொள்கிறானோ அந்த தலைவன் அந்த சமூகத்தையும் அவனை சார்ந்திருக்கின்றவர்களை நல்வழிப்படுத்தினால்தான் அங்கே மாற்றம் உருவாகும். இதுதான் உண்மை. நாம் என்ன கற்றுக் கொடுக்கிறோமோ அதைத்தான் அந்த சமூகம் கற்றுக்கொள்ளும். நாம் என்ன சொல்கின்றோமோ அதைத்தான் அவரை பின்தொடர்கின்ற அந்த மக்களும் செய்வார்கள். ஆக இவைகளெல்லாம் நாம் புரிந்து கொண்டு அரசியல் ஒன்றேதான் இந்த சமூகத்தினுடைய மிக பெரும் வலிமை. அப்புறம் எங்க பார்த்தாலும் காவல்துறை வழக்கு போடுறாங்க, பொய் வழக்கு பதிகிறார்கள். இன்னைக்கு சமூகத்தில் கூட அனுப்பானடியில, மதுரை அனுப்பானடியில அங்கே தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினுடைய இளைஞர்கள் வீட்டில் இருந்த இளைஞர்களை அழைத்து வந்து காவல்துறை முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்கிறார்கள். அங்கே இருக்கின்ற காவல்துறை ஒரு சில அதிகாரிகள் கதை எழுதுவதில் வல்லுநர்கள், அருமையாக கதை சொல்கிறார்கள். என்ன கதை சொல்கிறார்கள் என்று சொன்னோமானால், நாங்கள் ரோந்து பணிக்கு சென்றோம். அங்கே வையாற்று பாலத்தின் அடியில் 3 நபர்கள் இருந்தார்கள். எங்களை பார்த்ததுமே ஓடினார்கள். நாங்கள் விரட்டி சேஸ் பண்ணி பிடித்தோம். பிடித்து அவர்களை விசாரித்து பார்த்ததில் கையில் ஆயுதம் வைத்திருந்தார்கள். நாங்கள் விசாரித்ததில் திருடுவதற்கு அவர்கள் திட்டம் தீட்டிக் கொண்டிருந்தார்களாம், திருடுவதற்கு. ஆனால் நாங்கள் அங்கே விசாரித்து பார்க்கும் பொழுது அந்த காவல்துறை அவர்கள் வீட்டில் இருந்தவர்களை அழைத்து வந்து, அந்த அக்கரன்ஸே நடக்கல, அங்க சம்பவமே இல்லை, அப்படி ஒரு நிகழ்வே இல்லாமல் அவர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னோமானால், இப்படி ஒரு சில ஜாதி வெறி பிடித்த காவல்துறை இருக்கிறார்கள். நான் அனைத்து காவல்துறையும் குறை சொல்லவில்லை, அனைத்து காவலர்களையும் குறை சொல்லவில்லை. இப்படி அந்த இளைஞர்களை, அங்க படித்த இளைஞர்களை வேண்டுமென்றே அவர்கள் மீது வழக்கு போட வேண்டும். அவன் படித்து வேலைக்கு செல்லக்கூடாது.
ஆக அவனை அரசு வேலைக்கு போகக்கூடாது என்ற திட்டம் தீட்டி அவர்கள் மீது பொய் வழக்கு பதிவு செய்கிறார்கள் என்று சொன்னோமானால், இது ஜனநாயக நாடு. ஜனநாயக நாட்டிலே எல்லோருக்கும் எல்லாம் கேட்பதற்கு உரிமை இருக்கிறது. ஆக உங்களை நாங்கள் சும்மா விட மாட்டோம். இதுதான் உண்மை. அவ தொடர்ந்து அங்கே போராட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. பல்வேறுபட்ட இயக்கங்கள் அங்கே மாவட்ட ஆட்சி தலைவர்களை சந்தித்து மனு கொடுத்திருக்கிறார்கள். இந்த வழக்கை காவல்துறை திரும்ப பெற வேண்டும். அதே போன்று அவர் வீட்டில் இருந்து வருவதாக அங்கே இருக்கின்ற கேமரா சிசிடிவி புட்டேஜ் இருக்கிறதாம். ஆக இப்படியெல்லாம் திட்டமிட்டு பொய் வழக்குகளும் இங்கே பதிவு செய்யப்படுகிறது. இது அவர்களா பதிவு செய்யல. அங்கேயும் பார்த்தா அங்க இருக்கின்ற அந்த திராவிட சக்தி எவனாவது ஒருத்தன் அந்த கட்சிக்காரனா இருப்பான், பிடிக்காதவனா இருப்பான். இவன் மீது ஏதாவது ஒரு பொய் கேஸ் போடணும், அவனை தூக்கி உள்ள போடணும். ஆக இப்படியெல்லாம் இங்கே மக்களுக்கு நடக்கின்ற அநீதிகளை பார்க்கும் பொழுது இது ஜனநாயக நாடா? இங்கே திராவிடம் இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. என் இனமான உறவுகளே, அரசியல் புரிதல் வேண்டும். இங்கே 2005 இங்கே இருக்கின்ற பாரத பிரதமர் மோடி அவர்கள் தொடர்ந்து 2005 காலகட்டங்களிலிருந்து சொல்லி வருகிறார், நான் தேவேந்திர குல வேளாளர்களை எஸ்சி பட்டியலிருந்து வெளியேற்றுவோம் என்று சொல்லி. ஆக அதை நம்பி இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியின் பின்பாக இங்கே பெரும்பான்மை தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தினுடைய இளைஞர்கள் கண்மூடித்தனமாக நம்மளுக்கு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்லிவிட்டார், இந்த மண்ணிலே இழிச்சொல்லிலிருந்து நாம் மீண்டு விடுவோம், எஸ்சி பட்டியலிருந்து நம்மளை வெளியேற்றி விடுவார் என்று சொல்லி தொடர்ந்து இன்றைக்கு BJP Bharatiya Janata கட்சி தமிழ்நாட்டிலே கால் ஊன்றியது என்று சொன்னோமானால், தமிழ்நாட்டிலே இன்றைக்கு வளர்ச்சியை நோக்கி பயணித்து என்று சொன்னோமானால், பட்டி தொட்டி எல்லாம் பிஜேபியினுடைய கொடி பறக்கிறது என்று சொன்னோமானால், அதற்கு முதல் காரணம் இந்த தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். அதுதான் உண்மை. தேவேந்திரனுடைய கோரிக்கையை கையில் எடுப்பதற்கு முன்பு பிஜேபியினுடைய சக்தி தமிழ்நாட்டிலே கிடையாது. இதுதான் நிதர்சனமான உண்மை. கடந்த காலங்களை நினைத்து பாருங்கள். பாரதிய ஜனதா கட்சியையும் மோடியையும் தேவேந்திரன் விளம்பரப்படுத்தினான், இணையதளத்திலே போட்டான். எங்களுக்கு நரேந்திரன் இருக்கிறார், எங்களுடைய கோரிக்கையை அவர் வென்று கொடுப்பார் என்று சொல்லி அனைத்து பகுதிகளிலுமே பரவினான். போஸ்டர் அடித்தார்கள், கொடிகளை பறக்க விட்டார்கள். அதன் அடிப்படையிலே தான் இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியை மாற்று சமுதாயமும் கையில் எடுத்தது. அதுதான் அந்த கட்சியினுடைய குறுகிய காலத்தினுடைய வளர்ச்சிக்கு காரணம் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய மக்கள்.
இன்றைக்கு மத்தியிலே வலிமையோடு இருக்கிறீர்கள். ஒரு மசோதாவை நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் உங்களுக்கு யார் ஆதரவு வேண்டாம், பெரும்பான்மையாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்படி இருந்தும் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்களுடைய முதன்மையான கோரிக்கை, பெயர் மாற்றம் எங்களுக்கு மாற்றத்தை கொடுக்காது. ஏன்னா எங்கிட்ட இருந்த அந்த 7 உட்பிரிவுமே வரலாற்று சிறப்புமிக்க பெயர். பள்ளர், குடும்பர், கடையன், மூப்பன், எந்த பெயராக இருந்தாலும் ஒவ்வொரு பெயருக்கும் ஒவ்வொரு வரலாறு உண்டு. அது எங்களுக்கு முக்கியம் இல்ல. எங்களுக்கு தேவை பட்டியல் வெளியேற்றம். அதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். தேவேந்திரன் எதை சொல்லி நீங்கள் தேவேந்திரனுடைய வாக்கை பிடுங்கினீர்கள்? எதை சொல்லி தேவேந்திரகுல இளைஞர்களை மூளை செலவு செய்தீர்கள்? தேவேந்திரகுல வேளாளர்களை SC பட்டியலிருந்து வெளியேற்றுவோம் என்று சொல்லி உத்தரவாதம் கொடுத்தீர்கள். இன்றைக்கு 5 ஆண்டு முடிய போகிறது, ஏறத்தாழ 10 ஆண்டு முடிய போகிறது. 2024 பாராளுமன்ற தேர்தலும் வரப்போகிறது. இன்று முதல் பட்டியல் வெளியேற்றத்திற்கான முயற்சி இல்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். எந்த அளவிற்கு உங்களுக்கு நாங்கள் ஆதரவு கொடுத்தோமோ, எந்த அளவிற்கு நாங்கள் ஒத்துழைப்பு கொடுத்தோமோ, அதே ஆதரவை திரும்ப பெறுகின்ற நிலையை பாரதிய ஜனதா கட்சி உருவாக்க வேண்டாம். இதைத்தான் நாங்கள் சொல்லுகின்றோம். நம்பிக்கையின் அடிப்படையிலே அணி அணியாக கூட்டம் கூட்டமாக பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்பு இளைஞர்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னோமானால், இந்த சமூக மக்களுடைய கோரிக்கையை யாரும் பேசவில்லை. இந்த சமூக மக்களுடைய கோரிக்கையை அவர்கள் செய்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கையின் அடிப்படையிலே உங்கள் பின்பாக நாங்கள் அணிதிரண்டு கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீங்கள் நினைத்தால் ஒரு நொடியிலே தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியல் வெளியேற்றம் பெற முடியும். ஏன் அதை செய்ய மறுக்கிறார் என்பதற்கு பதில் 2024 தேர்தலிலே தமிழ்நாட்டிலே மீண்டும் ஒரு அடியை கொடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்து கொள்கிறேன். இதுதான் தோழர்களே, தேவேந்திரன் நினைத்தால் இங்கே யாரை வேண்டாலும் ஆட்சி பீடத்திலே அமர வைப்போம். அதே நேரத்திலே நாங்கள் நினைத்தால் அமர வைத்தவர்களை இறங்க வைப்பதற்கான மிக பெரும் ஒரு ஜனநாயக சக்தியாக தமிழ்நாட்டிலே மள்ளர் என்னும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் இருக்கிறார்கள். இதற்கெல்லாம் இந்த சமூக மக்கள் இதையெல்லாம் புரிந்து கொண்டு தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய மக்கள் ஒற்றுமையோடு வாழ வேண்டும். நாம் சுயசாதி பற்றும் பிரசாதி நட்போடும் வாழ வேண்டும். மிக பெரும் ஒரு ஜனநாயக சக்தியாக நாம் இருக்க வேண்டும்.
இவையெல்லாம் இருந்தால்தான் எதிர்வரும் காலங்களிலே அடுத்த தலைமுறை இந்த மண்ணிலே தலை நிமிர்ந்து நடக்கும். அடுத்த தலைமுறை இந்த மண்ணிலே தலை நிமிர்ந்து நடக்க வேண்டும் என்று சொன்னால் பட்டியல் வெளியேற்றமே நம்முடைய இனத்தினுடைய விடுதலை. பட்டியல் வெளியேற்றத்தினுடைய கோஷம் தற்பொழுது அனைத்து பட்டி தொட்டியெல்லாம் பரவ வேண்டும் என்று சொல்லி விழவிழ எழுவான் வீர தேவேந்திரன் வீழ்ந்து விட மாட்டான், வெற்றியை உறுதி செய்யும் வரை என்று சொல்லி வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம மூவேந்தர் மீடியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் உங்களுக்கு செய்திகள் உடனுக்குடன் வந்து சேரும். நன்றி.